Hi friends, welcome to Sugee channel. நம்ம சேனலில் இன்றைக்கி செய்ய போகிறது சப்பாத்தி பூரிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சென்னா மசாலா குக்கரில் எப்படி சேர்த்துதாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சாஃப்டாக எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். நல்லா சுவையாக இருக்குங்க. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
வெள்ளை கொண்ட கடலை 8 மணி நேரம் ஊற வச்சு 5லேருந்து 6 விசில் வேக வைக்கணும். கடலையை பொறுத்து சில கடலை வந்து 10 விசில் வேகும். இந்த கடலை 5 விசில்லே வெந்துடும். கடலை வாய்வு ப்ராப்ளம், அதனால் பெருங்காயம் கட்டி சேர்த்துக்கலாம். கடலைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். 1/2 கிலோ கடலை நான் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து 5 விசில் வைக்கணும். 1/2 கிலோ கடலைக்கு 3/4 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி 400 கிராம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம், வதக்கணும். வெங்காயம் தக்காளி ரெண்டுத்துமே ஒன்றா சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். வதங்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கணும்.
எண்ணெய் சேர்த்த பிறகு கிளறி விட்டு வதக்கணும்.
வெங்காயமும் தக்காளியும் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு மிக்சியில் நம்ம இதையும் அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கடலை வெந்துடுது, சூடாக இருக்குது. அழுத்தி பார்த்தாக்கா இந்த அளவுக்கு நல்லா நசுங்கணும், சாஃப்டாகணும். இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும்.
இந்த கடலையிலிருந்து
ஒரு கிளாஸ் அளவு எடுத்துக்கணும். இந்த கடலையை மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து சென்னா வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்ச கொண்ட கடலையை தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு சோம்பு 3 சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேருந்து நம்ம 2 டீஸ்பூன் எடுத்துக்கணும். காஞ்ச மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். கரம் மசாலா 1 டீஸ்பூனு, சென்னா மசாலா 2 டீஸ்பூனு, பட்டை கிராம்பு மொராட்டி மொக்கு எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கணும். எண்ணெய் சூடு இருந்தோம். எண்ணெய் வந்து 3-4 டீஸ்பூன் சேர்த்துக்கணும்.
பட்டை கிராம்பு சேர்க்கணும்.
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும்.
இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அடி பிடிக்கும். நல்லா அடி பிடிக்காமல் வதக்கி விடணும்.
அரைச்ச வெங்காயம் தக்காளி விழுது சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகாத்தூளே நான் மஞ்சள் சேர்த்து அரைப்பேன், அதனால் மஞ்சத்தூள் நான் சேர்க்கலை. நீங்கள் வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சிக்குங்க.
எல்லாம் சேர்ந்து கலந்து விடுங்க.
கரம் மசாலா தூள், பட்டை கிராம்பு சேர்க்கணும், கொஞ்சம் கரம் மசாலா தூளும் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சென்னா மசாலா சேர்த்துக்கலாம். வேக வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டு தண்ணி சேர்த்துக்கணும்.
தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கணும். தண்ணி ஒரு 4 கிளாஸ் அளவு சேர்த்துக்கணும்.
உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கடலையிலும் உப்பு சேர்த்துருக்கேன், வெங்காயத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கேன்.
எல்லாமே கலந்து கொதித்த பிறகு 2 விசில் வைக்கணும். ப்ரெஷர்லாம் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும்.
மல்லித்தழை தூவிக்கலாம்.
நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சென்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பல்லு இல்லாத தாத்தா பாட்டி கூட நல்லா சாப்பிடுவாங்கங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
அரைச்சி வச்ச கடலை விழுதை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச கடலை விழுதை சேர்த்திங்கனாக்கா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், திக்காகவும் இருக்கும் சென்னா.
3 நிமிஷம் மறுபடியும் கொதிச்சா போதுங்க. இந்த மாதிரி திக்னஸ் வரணும். கடலையும் எல்லாமே அந்த வெங்காயம் தக்காளிலாம் சேர்ந்து நல்லா கிரேவி பதம் வந்ததும்
இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த திக்னஸ் இருந்தால் போதும். ஆறின பிறகு இன்னும் திக்காயிடும்.
இந்த சென்னாக்கு நம்ம பட்டர்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நான் பூரிக்கு தான் செஞ்சுருக்கேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.